அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ சிநேகம், அன்பு, நேசம், இது எல்லாம் என்னத்தை செய்யணும்னா எதையுமே செய்ய வைக்கும். நேசம் மரணத்தை காட்டிலும் வலிமையானதா, அன்பு சகலத்தையும் தாங்குமா. இப்படியெல்லாம் நிறைய அன்பு, சிநேகம் இதெல்லாம் சொல்லலாம். அப்போ இந்த வாரத்தின் முதல் நாளில் நான் ஆராதனைக்கு போகிறேன் அப்படின்னா மற்ற எல்லா காரியத்தையும் நான் ஒதுக்கி தள்ளுறேன்னு அர்த்தம். மற்ற எல்லா வேலைகளையும் எனக்கு ரெண்டாம் பட்சம் என்று தான் நாம் நினைக்கிறோம். அப்போ முதலிடம் ஆராதனைக்கு போவது கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பதற்கு அடையாளம். அப்போ அந்த முதலிடம் யார் கொடுப்பா? யார் யாரெல்லாம் ஆண்டவரை நேசிக்கிறார்களோ அவர்கள்தான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பார்கள். அப்போ இந்த நாளை வேற எந்த காரியத்துக்கு சென்றா செய்தாலும் நீங்க அந்த குறிப்பிட்ட காரியத்தை நேசிக்கிறீர்கள், சிநேகிக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ மற்ற எல்லா வேலைகளை காட்டிலும் எனக்கு ஆண்டவரை ஆராதனை செய்வதுதான் என்று எந்த மனிதன் முடிவெடுக்கிறானோ அந்த மனிதனை குறித்து சொல்லலாம், இவர்கள் கர்த்தரை சிநேகிக்கிற, நேசிக்கிற, அன்பு கூறுகிற ஜனங்கள் என்று. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? நானும் அவங்களை சிநேகிக்கிறார். அப்போ நானும் நீங்களும் ஆண்டவர் மேல வைக்கிற அன்பை காட்டிலும் கர்த்தர் நம்ம மேல வைக்கிற அன்பு தானே பெரியது. அந்த அன்பு எதுக்கு நேராக கொண்டு வந்துச்சு? சிலுவைக்கு கொண்டு வந்துச்சு, மரணத்துக்கு நேராக கொண்டு வந்தது. ஆகவே அவருடைய அன்புக்கு அளவே கிடையாது. அந்த அளவிட முடியாத அந்த அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இந்த பூமியில கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த காலை நேரத்துல அவரை சிநேகித்து அவரை நேசிக்கிற அடையாளமாக ஆராதனைக்கு புறப்பட்டு போவதுதான். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் எதையும் நேசிக்க வேண்டாம், கர்த்தரை நேசிங்க. அந்த நேசம் மட்டுமே உண்மையான நேசம். மற்றது எல்லாம் மாயை உன் ஒரு நாளிலே ஏமாற்றிவிடும். வேலை உங்களை ஏமாத்திரும், வேற கல்யாணம், கச்சேரி, காதுகுத்து, இதெல்லாம் உறவுகளும் ஒரு நாளிலே ஏமாற்றும். ஒரு நாளும் தேவன் ஏமாற்ற மாட்டார். ஆகவே அவரை சிநேகிக்கிறேன் என்று நீங்க முடிவு பண்ணீங்கன்னா மற்ற காரியங்களை ஒதுக்கிவிட்டு இன்றைக்கு உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற ஆலயத்துக்கு செல்லுங்கள், கர்த்தரை ஆராதனை செய்யுங்களேன். இந்த வசனம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான். அப்போ ஆண்டவரை நேசிச்சா அவரும் நம்மளை நேசிக்கிறார். ஒண்ணு. இரண்டாவது, அவ அவரை தேடி நீங்க போறதுனால அவரை நீங்க கண்டடைவீங்க. இந்த வாரத்தின் முதல் நாள் அவரை கண்டுட்டீங்கன்னா மற்ற எல்லா காரியங்களிலுமே ஒரு ஜெயம் உண்டாகுமே.
இந்த வாரத்தின் முதல் நாள்ல யாரை பார்க்க போறோம்? வானத்தை பூமி படைச்ச தெய்வத்தை பார்க்க போறோம். வாரத்தின் முதல் நாள்ல எனக்காக உயிரையே கொடுத்தாரே அவரை நான் காணப்போகிறேன் என்ற சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு நீங்கள் புறப்பட்டு போங்க. நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். அவரை பார்த்த முகங்கள் எல்லாம் பிரகாசம் அடையும். ஒன்றிலும் வெக்கப்பட்டு போகவே மாட்டோம். ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாள்ல கர்த்தர் மேல நீங்க அன்பு வைத்தது உண்மையானால் ஆண்டவரை ஆராதிக்க நீங்கள் செல்வீர்கள். அங்கே நீங்கள் அவரை பார்ப்பீர்கள். அவரை பார்த்த முகங்கள் பிரகாசமடையும், வெக்கப்பட்டு போகாது. நீங்களும் நானும் ஜெய கம்பீரத்தோடு இந்த பூமியில வாழ கர்த்தர் கிருபையை கொடுத்திருக்கிறார். ஜெபமல்லா. நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளில எங்களுடைய அன்பு உண்மையானது. நாங்கள் உம்மை நேசிக்கிறோம். இன்றைக்கு உம்மை ஆராதிக்க நாங்கள் ஆயத்தமாகிறோம், புறப்படுகிறோம் அப்பா. அங்கே உம்மை காண்போம் என்றதான நம்பிக்கை விசுவாசத்தோடு எங்கள் இல்லங்களிலிருந்து உம்மை பார்க்க நாங்கள் புறப்படுகிறோம். கர்த்தர் எங்களை வெட்கப்படுத்தாத ஆண்டவர் எங்களை கண்டு எங்களை ஆவிக்குள்ளாக்கி எங்களை கலிகூற செய்ய போறீங்க. இன்றைக்கு ஆராதனைக்கு வர ஒவ்வொருவருக்கும் அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். மனதில் ஆறுதல் அடையட்டும், தேறுதல் அடையட்டும், பக்தி விருத்தி அடையட்டும், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும். எல்லா விதத்திலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எழும்பி பிரகாசிக்கட்டும். ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அருமையானவர்களே, ஆண்டவரை அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்க செல்லுங்கள். வெற்றியோடு நீங்கள் திரும்பி வருவீர்கள். நன்றி.